வணக்கம். கனடாவில் இருந்து வெளிவரும் மிக முக்கியமான செய்தியுடன் உங்களை சந்திக்கின்றோம். ஆயிரக்கணக்கான இந்திய வம்சாவளி குடும்பங்களின் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் ஒரு மாபெரும் சட்ட திருத்தத்தை கனடா அரசு தற்போது கொண்டு வந்துள்ளது. கனடாவின் குடியுரிமை விதிகளில் மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டுவரும் பில் C3 என்ற மசோதா அரசு ஒப்புதலை பெற்று விரைவில் நடைமுறைக்கு வரவுள்ளது. இது கனடா அரசின் விரிவான செயல்பாட்டையும் குடியுரிமை சட்டங்களில் உள்ள நீண்டகால சிக்கல்களை தீர்க்கும் உறுதியையும் காட்டுகிறது. இந்த புதிய சட்ட திருத்தத்தின் மையப்புள்ளி நீண்ட காலமாக விவாதிக்கப்பட்டு வந்த இரண்டாம் தலைமுறை தடை முடிவுக்கு வருவதுதான். முன்னதாக ஒரு கனேடிய குடிமகன் வெளிநாட்டில் பிறந்திருந்தால் அவர்களது குழந்தையும் வெளிநாட்டில் பிறந்தால் அந்த குழந்தைக்கு தானாகவே கனடா குடியுரிமை கிடைக்காது என்ற விதி இருந்தது. குடியேற்றம், அகதிகள் மற்றும் குடியுரிமை கனடா அமைப்பு வழங்கிய தகவலின்படி இந்த முதல் தலைமுறை வரம்பு 2009ஆம் ஆண்டில் அறிமுகப்படுத்தப்பட்டது. அதாவது ஒரு பெற்றோர் கனடாவில் பிறந்தவராகவோ அல்லது இயற்கை குடியுரிமை பெற்றவராகவோ இருந்தால்தான் வெளிநாட்டில் பிறந்த அல்லது தத்தெடுக்கப்பட்ட குழந்தைகளுக்கு வம்சாவளியாக குடியுரிமை வழங்க முடியும் என்ற கட்டுப்பாட்டை இந்த சட்டம் விதித்தது. இந்த விதியால் பாதிக்கப்பட்டவர்கள் தங்களுக்கு குடியுரிமை உரிமை இருந்தும் சட்டத்தின் காரணமாக விலக்கப்பட்டனர். அவர்கள் அனைவரும் இழந்த கனேடியர்கள் என்று குறிப்பிடப்பட்டனர். இந்த குழுவில் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான குடும்பங்களும் அடங்குவர். இந்த விவகாரம் குறித்து எழுந்த சர்ச்சைகளின் விளைவாக டிசம்பர் 2023 ஒன்டாரியோ உயர் நீதிமன்றம் ஒரு முக்கிய தீர்ப்பை வழங்கியது. அதன்படி நீதிமன்றம் இந்த முதல் தலைமுறை வரம்பு அரசியலமைப்புக்கு முரணானது என்று திட்டவட்டமாக அறிவித்தது. இந்த தீர்ப்பை மத்திய அரசு ஏற்றுக்கொண்டது. மேலும் மேல்முறையீடு செய்யவில்லை. இதன் மூலமே சட்ட திருத்தத்துக்கான அடித்தளம் வலுப்பெற்றது. கனேடிய குடியேற்ற வழக்கறிஞர்கள் சங்கம் இந்த சீர்திருத்தத்துக்கு தங்கள் பலமான ஆதரவை தெரிவித்துள்ளது. அவர்கள் பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்த விண்ணப்பத்தில் ஒரு கடுமையான கருத்தை பதிவு செய்தனர். இரண்டாம் தலைமுறை தடை வெளிநாட்டில் பிறந்த கனேடியர்களுக்கு அநியாயமான இரண்டாம் தர குடியுரிமையை உருவாக்கியது. இது தேசிய தோற்றத்தின் அடிப்படையில் பாரபட்சம் காட்டியது என்று கனேடிய குடியேற்ற வழக்கறிஞர்கள் சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. மேலும் இந்த சட்டம் பல பெண்களை பிரசவத்துக்காக மட்டுமே கனடாவுக்கு இடம்பெயர கட்டாயப்படுத்தியது என்றும் சங்கம் குறிப்பிட்டுள்ளது. பில் C3 இறுதியாக இந்த அரசியலமைப்புக்கு முரணான தடையை நீக்குகிறது என்றும் கனேடிய குடியேற்ற வழக்கறிஞர்கள் சங்கம் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளது. இந்த சட்டத்தின் மூலம் நீக்கப்பட்டவர்களுக்கு மீண்டும் குடியுரிமையை மீட்டெடுக்க முடியும். அதன்படி இந்த புதிய சட்டம் பழைய கட்டுப்பாடுகளால் குடியுரிமையை இழந்தவர்களுக்கு அதை மீட்டெடுக்க உதவுவதுடன் எதிர்கால சந்ததியினருக்கான ஒரு தெளிவான விதியையும் வகுக்கிறது. அதுதான் உறுதியான உறவு தேர்வு. இந்த விதி மிக முக்கியமானது. வெளிநாட்டில் பிறந்த ஒரு கனேடிய பெற்றோர் தங்களுடைய குழந்தைகளுக்கு வம்சாவளியாக குடியுரிமை வழங்க வேண்டுமானால் அவர்கள் அந்த குழந்தையின் பிறப்பு அல்லது தத்தெடுப்புக்கு முன்பு கனடாவில் குறைந்தது 1095 நாட்கள் மொத்தமாக இருந்திருக்க வேண்டும் என்பதை நிரூபிக்க வேண்டும். இந்த 1095 நாள் அளவுகோல் என்பது அமெரிக்கா, ஐக்கிய ராச்சியம் மற்றும் ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளில் உள்ள குடியுரிமை நடைமுறைகளுக்கு இணையாக கொண்டுவரப்பட்டுள்ளது. இது குடியுரிமையின் மதிப்பை உறுதி செய்வதற்காக கனடாவுடன் ஒரு உண்மையான மற்றும் குறிப்பிடத்தக்க உறவு இருப்பதை உறுதிப்படுத்துகிறது. பில் C3 சட்டமாக நடைமுறைக்கு வருவதற்கு மத்திய அமைச்சரவை ஒரு தேதியை நிர்ணயித்து ஆணை பிறப்பிக்க வேண்டும். தற்போது வரை சட்டத்தின் அமலாக்கத்துக்கான காலக்கெடுவை நீதிமன்றம் நீட்டித்துள்ளது. IRCC அமைப்புக்கு மாற்றத்துக்கான தயாரிப்புகளை செய்ய போதுமான அவகாசம் அளிக்கும் வகையில் இந்த சட்டம் ஜனவரி 2026க்குள் அமலுக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நடைமுறை தொடங்கியவுடன் குடியுரிமை விண்ணப்பங்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும் என்று குடியேற்ற வழக்கறிஞர்கள் மத்தியில் ஒரு எதிர்பார்ப்பு நிலவுகிறது. குடியேற்றம், அகதிகள் மற்றும் குடியுரிமை கனடா அமைப்பு, அதாவது IRCC அமைப்பு, இந்த சீர்திருத்தம் குடியுரிமை விதிகளை மேலும் உள்ளடக்கியதாக மாற்றுவதை நோக்கமாக கொண்டுள்ளது என்றும் அதே சமயம் கனேடிய குடியுரிமையின் மதிப்பை நிலைநிறுத்துவதாகவும் கூறியுள்ளது. குடியேற்ற அமைச்சர் லீனா மெட்லெச் டியாப் இந்த சட்டத்தின் முக்கியத்துவம் குறித்து இவ்வாறு தெரிவித்துள்ளார். அதாவது பில் C3 எங்கள் குடியுரிமை சட்டங்களில் நீண்ட காலமாக உள்ள சிக்கல்களை சரி செய்து வெளிநாட்டில் பிறந்த அல்லது தத்தெடுக்கப்பட்ட குழந்தைகளை கொண்ட குடும்பங்களுக்கு நியாயத்தை கொண்டு வரும். இது முந்தைய சட்டங்களால் விலக்கப்பட்ட மக்களுக்கு குடியுரிமை வழங்கும். மேலும் நவீன குடும்பங்கள் வாழும் முறையை பிரதிபலிக்கும் தெளிவான விதிகளை எதிர்காலத்துக்காக அமைக்கும். இந்த மாற்றங்கள் கனேடிய குடியுரிமையை வலுப்படுத்தி பாதுகாக்கும். மொத்தத்தில் பில் C3 என்பது வெறுமனே ஒரு சட்ட திருத்தம் அல்ல. இது கனடாவின் குடியுரிமை கொள்கையில் ஒரு புதிய அத்தியாயத்தை திறக்கிறது. இது இந்திய வம்சாவளி குடும்பங்கள் உட்பட வெளிநாட்டில் வாழும் கனேடியர்களின் தலைமுறைகளுக்கான குடியுரிமை உரிமைகளை பாதுகாத்து எதிர்காலத்தை பிரகாசமாக்குகிறது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனடாவில் தற்போது கொண்டுவரப்பட இருக்கின்ற இந்த சட்ட திருத்தம் குறித்த உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள். மேலும் தொடர்ந்து செய்திகளை பெற்றுக்கொள்வதற்கு நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாது வாட்ஸ்அப் மூலமும் செய்திகளை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் வாட்ஸ்அப் குழுவில் இணைந்திருங்கள். வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கான லிங்க் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது.